போச்சு போச்சு, விஜய் அரெஸ்ட் பண்ண போறாங்க, விஜய் மேல சார்ஜ் ஷீட்டை பதிவு பண்ண போறாங்கப்பா. இப்படிதாங்க இஷ்டத்துக்கு இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடந்ததான் நடந்துச்சு. ஊடகங்கள் அவங்க பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு சிபிஐ விஜய் கிட்ட இரண்டாம் கட்ட விசாரணை வந்து நடத்துனாங்க. இந்த விசாரணை நடந்ததான் நடந்துச்சு. ஊடகங்கள்லாம் எப்படி நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவ்வளவுதான், விஜய் தொக்கா மாட்டிக்கிட்டாரு, அவரை வந்து கூடிய சீக்கிரத்துல அரெஸ்ட் பண்ண போறாங்க. ஏன்னா சிபிஐ வந்து விஜய் கிட்ட சரா மாதிரியா கேள்வியை கேட்டிருக்காங்கப்பா. பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து இந்த கரூர் சம்பவ விவகாரத்துல குற்றப்பத்திரிகையை வந்து பதிவு பண்ண போறாங்க. இதுல வந்து விஜய் பேரே ஆட் பண்ண போறாங்க. அதனால கூடிய சீக்கிரத்துல வந்து விஜயோட கைது எதிர்பார்க்கலாம். இந்த விஷயத்துல விஜய் கரெக்டா மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு இஷ்டத்துக்கு நியூஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த சிபிஐ விசாரணையில என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே பேருக்கு தாங்க வந்து தெரியும். ஒண்ணு சிபிஐ தரப்பு, அதுக்கப்புறம் விஜய். இவங்க ரெண்டு பேரை தவிர அந்த விசாரணையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு யாருனாலுமே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இங்குள்ள ஊடகங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. மேபி சிபிஐ வந்து விசாரணையில என்ன மாதிரி கேள்விகளை கேட்டுக்கலாம் அப்படின்னா, ஏன் வந்து அவ்வளவு கூட்டம் வந்து கூடுச்சு, முன்னாடியே உங்களுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுன்னு தெரியாதா, இவ்வளவு கூட்டத்தை நீங்க ஏன் வந்து கண்ட்ரோல் பண்ணல, உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்ல, ஏன் வந்து லேட்டா வந்தீங்க அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகளை வேணா விஜய் கிட்ட கேட்டுக்கலாமே தவிர அதை விட்டுட்டு விஜயெல்லாம் இந்த விஷயத்துல அவ்வளோ ஈஸியா அரெஸ்ட் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் வந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் கிடையாது. அதனால இந்த விஷயத்துல விஜய் அவர்களை சாட்சியா கூப்பிட்டு வேணா விசாரணை நடத்தலாமே தவிர அவரை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அப்படியே கைது நடவடிக்கை பாஞ்சா கூட இந்த விஷயத்துல வந்து தவெக நிர்வாகிகள் யார் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாங்களோ அவங்களதான் வந்து அரெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கே தவிர விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ண வாய்ப்பே இல்லை. ஆனா அப்படி இருக்கும்போது ஊடகங்கள் இதை வச்சு விசாரணை நடந்துருச்சு அப்படின்றதுக்காண்டி இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தவெக நிர்வாகியான சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ண போறாங்க, அரெஸ்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி ஊடகங்கள் இஷ்டத்துக்கு பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே அந்த மாதிரிலாம் கிடையாது. அவரை சாட்சியா தான் வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணிருக்காங்க. இனிமேல் அவரை விசாரணைக்கு கூட கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இதுக்கப்புறமாவது ஊடகங்கள் கம்முன்னு இருந்தா பரவாயில்லங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.